அஞ்சகம் பெற்றெடுத்த வஞ்சகம் கருணாநிதி, அந்த வஞ்சகம் பெற்றெடுத்த ரஞ்சிதம் கனிமொழி. எங்க சொத்து இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. எங்க கோயம்புத்தூர்ல பினாமி பேர்ல பல காலேஜுகள், பல கல்லூரிகள் நடத்துறதா சொல்றாங்க. திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய 33 அமைச்சர்களையும் தியாகி ஆக்கிறோங்க. தியாகி என்ன தெரியுமில்ல, திகாருக்கு அனுப்புறதுங்க. திகாருக்கு அனுப்புறது. எந்த விதமான ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வராமலேயே கி வீரமணியினால திராவிடர் கழகம் அறக்கட்டளை மூலமாக 1 லட்சம் கோடிக்கு சொத்து சேர்க்க முடியுது என்றால், 1 லட்சம் கோடிக்கு சொத்து சேர்க்க முடியுது என்றால், தலைமுறை தலைமுறையாக தமிழ்நாட்டு மக்களை உண்டு கொழுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டாலினுடைய குடும்பத்துல மட்டும் எத்தனை லட்சம் கோடி இருக்கும், எத்தனை லட்சம் கோடி இருக்கும். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இருக்கிறாரு, அக்கா கீதா ஜீவன் இருக்காங்க. கனிமொழிக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒரு சாதாரண லெதர் வாட்ச் கட்டி இருப்பாங்க, ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க. அதனால அம்மையார் வந்து உலக உத்தமி என்று நீங்க நினைக்காதீங்க. அத மாதிரி ஒரு ஃப்ராடு கருணாநிதியோட ஒட்டுமொத்த ஃப்ராடை உள்ள வச்சிருக்கு. அஞ்சகம் பெற்றெடுத்த வஞ்சகம் கருணாநிதி, அந்த வஞ்சகம் பெற்றெடுத்த ரஞ்சிதம் கனிமொழி. எங்க சொத்து இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. எங்க கோயம்புத்தூர்ல பினாமி பேர்ல பல காலேஜுகள், பல கல்லூரிகள் நடத்துறதா சொல்றாங்க. வந்த உடனே ஒரு மாசம் தான் வேலை, எல்லாத்தையும் தியாகி ஆக்கிறோம், எல்லாத்தையும் திகாருக்கு அனுப்புறோம்.